வீடுகளில் சமையலுக்கு எந்த எண்ணெய் உகந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Dietician Kalarani அவங்கள்ட்ட கேட்டோம். அதற்கான பதிலை உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. வீட்டில் இருக்க குடும்ப பெண்கள் ரெகுலராக குக்கிங் பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த அட்வைஸு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். எண்ணெய் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். நம்ம இப்போ கேட்போம் பாருங்கள்.
ஸோ பார்த்த உடனே நிறைய பேர் கேட்குற முதல் கேள்வியை தான் நீங்களும் கேட்டிருக்கீங்க. சமையலுக்கு வந்து கடலை எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதை மூணையும் சேர்த்து யூஸ் பண்ணுறது நல்லது. சேர்த்துன உடனே மூணையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி செய்கிறது கிடையாது. இந்த 3 எண்ணெய்க்கும் ஒரு ஒரு தனித்துவம் இருக்குது. ஸோ அது மூணும் நம்மளுக்கு சேர்றப்போ அந்த ஒமேகா 3 ஒமேகா 6 ரேஷியோன்னு இருக்குது. அது வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அப்போது மூணையும் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க, ஆனால் 3 சேர்த்து சாப்பிடணும்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கடலெண்ணெய் வந்து தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுங்க. அதுக்கு வந்து கடலெண்ணெய் நல்லது. நல்லெண்ணெய் வந்து இப்போ தோசை ஊற்றுறப்ப மேலே ஊற்றுறதோ இல்லைன்னா வந்து பொடி யூஸ் பண்ணுறப்போ அது சமைக்காமல் அப்படியே ஊற்றி சாப்பிட்றதுக்கு, இல்லை களி கிண்டிங்கன்னா அதில் கடைசியாக ஊற்றிக்கிறதுக்கு, புளிக்குழம்பு யூஸ் பண்ணால் அதை மேலே, ஆக மொத்தம் அந்த நல்லெண்ணெயை வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, ஹீட் பண்ணக்கூடாது. ஸோ அந்த மாதிரி நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயில் மீடியம் செயின் ட்ரைக்ளிசரைடுன்னு சொல்லுவோம், அது நிறையா இருக்குது. ஸோ அதனால தேங்காய் எண்ணெயை நீங்கள் நான் சொன்ன மாதிரி இப்போ அவியல் பொரியல் அந்த மாதிரி பண்ணுறப்போ நீங்கள் அந்த தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கிட்டீங்கன்னா நல்லது.
அப்போ இந்த ரைஸ் பிரான் எண்ணெய்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சன்ஃப்ளவர் சூரியகாந்தி எண்ணெய்கள், இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? அதை கொஞ்சம் விளக்குங்க.
சூரியகாந்தி எண்ணெய், ரைஸ் பிரான் இது எல்லாமே வந்து யூஸ் பண்ணலாம், நல்ல எண்ணெய் தான். பட் ஆனால் அது நம்மளுக்கு நல்ல குவாலிட்டியாக கரெக்டான எண்ணெயாக கிடைக்குமாங்கிறது தான் அது கொஞ்சம் சந்தேகம். நம்ம நாட்டில் எவ்வளோ சூரியகாந்தி பூ இருக்குது நம்மளுக்கு இவ்வளோ எண்ணெய் கிடைக்கிறதுக்கு. அதே மாதிரி ரைஸ் பிரான் அந்த உம்மியிலேருந்து ரொம்ப கம்மி அளவு கொழுப்புச்சத்து தான் அதில் இருக்கும். அதுலேருந்து எண்ணெய் தயாரிச்சாங்கன்னா ரொம்ப கம்மி குவான்டிட்டி தான் எண்ணெய் கிடைக்கும். அப்போ அதோடைய ரேட்டும் ஜாஸ்தியாகும். அது ஒரிஜினலாக இருக்குமாங்கிறதும் நம்மளுக்கு வந்து 100% தெரியாது. அதுக்கு நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச இந்த கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறதே பெட்டர். இன்னொன்று காமனாக கேட்பாங்க, நீங்கள் கேட்காம விட்டது வந்து ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணுறது நல்லதா அப்படிங்கிறது கேட்பாங்க. Pure olive oil, virgin oil use பண்ணுறது நல்லது. அகெயின் இது வந்து நம்மளோட நல்லெண்ணெய் மாதிரி இதை வந்து ஹீட் பண்ணக்கூடாது. ஹீட் பண்ணாமல் எங்கே யூஸ் பண்ணணுமோ அது மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ சாலட் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கு வந்து அந்த ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணலாம். இல்லை நம்மளுக்கு இப்போ தான் பொமேஸ் ஆயிலுங்கிற பேரில் வந்து நம்மளுக்கு ஆலிவ் ஆயில் கிடைக்குதே, அதை ஹீட் பண்ணால் ஸ்மோக் சீக்கிரம் வராது, ஃப்ரை பண்ணலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆலிவ் ஆயிலோட நேச்சரே வந்து ஹீட் பண்ண உடனே அதோட ஸ்மோக்கிங் பாயிண்ட் ரொம்ப கம்மி, சீக்கிரமாக ஸ்மோக் வந்துடும். அப்போ அந்த ஸ்மோக் வராமல் இருக்கிற மாதிரி ஒரு எண்ணெய் தயார் பண்ணுறாங்கன்னா தென் அதில் வந்து கண்டிப்பாக மினரல் ஆயில் மிக்ஸ் பண்ணி தான் பண்ண முடியும். அதனால அந்த பொமேஸ் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க.
ஓகே. இந்த ஆயிலில் பார்த்தீங்கன்னா ரிஃபைன்ட் ஆயில்னு சொல்லிட்டு பல பிராண்டு பல விதமாக வந்துகிட்டு இருக்குது இன்றைக்கி மார்க்கெட்டில். அதுவும் ப்ளஸ் வந்துட்டு இந்த செக்கு எண்ணெய் சொல்லி புதுசாக வந்து அந்த காலத்து எண்ணெய் எப்படி பண்ணுறதுன்னு கேட்குறாங்க. ஸோ ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. ரிஃபைன்ட் ஆயில் யூஸ் பண்ணலாமா, செக்கு எண்ணெய் யூஸ் பண்ணலாமா? அதை கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன்.
ஒரு காலத்தில் வந்து ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னோம். அதுக்கு அடுத்தது வந்து இப்போ செக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. பட் என்னோட ஒப்பீனியன் என்னன்னா, எந்த எண்ணெய் வந்து நம்ம க்ளோஸ் டு நேச்சர் நம்ம எடுக்கிறோமோ அது வந்து it will always be better. ரொம்ப ப்ராசஸிங், ரொம்ப ரீஃபைனிங் அதெல்லாம் பண்ணுறதை விட நம்ம நார்மலாக மரச்செக்குலேருந்து எடுத்து யூஸ் பண்ணுற எண்ணெய் வந்து நம்மளுக்கு வந்து நல்லது.
இன் ஜென்ரலாகவே நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்ணெயை எப்பயுமே ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணணும், கம்மியாக யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் எண்ணெய் சேர்க்காம டேஸ்ட் வராது. பட் ஏன் வந்து எண்ணெயை வந்து கம்மியாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் எண்ணெய் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க.
சி கம்பேர்ட் டு நம்ம அரிசி, பருப்பு இதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப நம்மளுக்கு கொழுப்பு சத்து வந்து கம்மியாக தான் தேவைப்படும். ஸோ அதனால அந்த கொழுப்பு சத்து மெயினாக நம்மளுக்கு வர்றது வந்து எண்ணெயிலேருந்து. அப்போ அந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் கம்மி அளவில் யூஸ் பண்ணுறது தான் பெட்டர். ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து 15 கிராம் எண்ணெய் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். பட் அதுக்காக வந்து நான் எண்ணெயே யூஸ் பண்ண மாட்டேன், எல்லாமே வந்து ஃபேட் ஃப்ரீயாக தான் நம்ம யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறதும் தப்பு. ஏன்னா நம்ம உடம்புல ஒரு ஒரு ப்ராசஸ் நடக்கிறதுக்கும் இல்லை ஒரு நியூட்ரியன்ட் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல கொண்டு போகிறதுக்கும் நம்மளுக்கு வந்து கொழுப்பு சத்து கண்டிப்பாக தேவை. உதாரணத்துக்கு வைட்டமின் டி எடுத்துக்கோங்க. நம்ம நாட்டில் வந்து இவ்வளோ வெயில் இருக்குது. அப்போ இந்த வெயிலுக்கு நம்மளுக்கு ஏன் வைட்டமின் டி கம்மியாக இருக்குது? ஸோ ஒரு ரீசன் which could be இருக்கலாம் அப்படின்னா நம்ம கொழுப்பு சத்து கம்மியாக சேர்க்கறதுனால. ஏன்னா இந்த கொழுப்பு சத்து வந்து அந்த வைட்டமின் டி நம்ம உடம்பு ஏற்றுக்கிற மாதிரி மாத்துறதுக்கு அந்த கொழுப்பு சத்து நம்மளுக்கு தேவை. அப்போ அதை நீங்கள் கம்மியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த usable form of vitamin D அது வந்து நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ அதனால கம்மி அளவில் கண்டிப்பாக எண்ணெய், கொழுப்பு சத்து, வெண்ணெய், நெய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கிறது நல்லது தான், அது அவசியம்தான்.
அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா எண்ணெயை டீப் ஃப்ரை பண்ணி ஐட்டங்கள் நிறைய செய்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து தாராளமாக நிறைய எண்ணெயை ஊற்றி டேஸ்ட்டாக டீப் ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாமா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா நிறைய டீப் ஃப்ரை தான் பண்ணுறோம்.
டீப் ஃப்ரை பண்ணுறது வந்து தப்பு கிடையாது. அது வந்து பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நீங்கள் வடையாக இருக்கட்டும், பூரியாக இருக்கட்டும், முறுக்காக இருக்கட்டும், அதெல்லாம் சாப்பிடலாம். பட் எப்போ பிரச்சனை வரும்னு கேட்டிங்கன்னா, அந்த பொரிச்ச எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை திருப்பி திருப்பி அதே எண்ணெயில் நீங்கள் வந்து பொருளை வந்து ஃப்ரை பண்ணுறப்போ அதில் வந்து ட்ரான்ஸ் ஃபேட்டுன்னு ஒன்று வந்து ஃபார்ம் ஆகும். அது வந்து ஹைலி கார்சினோஜெனிக், அதாவது கேன்சர் உண்டு பண்ணக்கூடிய ஒரு கொழுப்பு தான் அந்த ட்ரான்ஸ் ஃபேட். அதனால எண்ணெயை வந்து தயவுசெய்து திருப்பி திருப்பி சூடு பண்ணாதீங்க. ஸோ ரீஹீட்டிங் ஆஃப் ஆயில்னால தான் அந்த ட்ரான்ஸ் ஃபேட் வரும். இன்னொரு மூலம் எப்படி வரும்னு கேட்டிங்கன்னா, என்னன்னு கேட்டிங்கன்னா பேக்கரி ஃபுட்ஸ். ஸோ எல்லா டைமும் வந்து வெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. அப்போது அதுக்கு பதிலாக அவங்க டால்டா மாதிரி மார்கரின்னு ஒன்று இருக்கும், ஹைட்ரோஜினேட்டட். ஸோ இந்த டால்டா, மார்கரின் இது எல்லாமே வந்து நீங்கள் பேக் பண்ணுறப்போ ஆர் ஹீட் பண்ணீங்கன்னா அதுவும் வந்து ட்ரான்ஸ் ஃபேட் உண்டாகும். ஸோ அதனால இந்த ட்ரான்ஸ் ஃபேட் இருக்குதா இல்லையான்னு நிறையா ப்ராடக்ட்ஸில் லேபிளில் எழுதியிருப்பாங்க. ஸோ அதை படிங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப சிம்பிள், ரீஹீட் பண்ண ஆயில் யூஸ் பண்ணாதீங்க. பேக்கரி ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணுங்க. இது ரெண்டையும் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ட்ரான்ஸ் ஃபேட் உங்கள் உடம்புக்கு சேராது.
நிறைய நல்ல விஷயங்கள் சொன்னீங்க. இறுதியாக நம்ம தாய்மார்களுக்கு, கிச்சனில் ஒர்க் பண்ணக்கூடிய தாய்மார்களுக்கு உங்களுடைய ஓவரால் அட்வைஸ் இப்போ சொன்ன டாப்பிக்கில், அதாவது வந்து எண்ணெயை வந்து எப்படி யூஸ் பண்ணணும், எந்த எண்ணெயை யூஸ் பண்ணணும், யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஓவராலாக எண்ணெயை பற்றி ஒரு குயிக்காக ஒரு ப்ரீஃப் பண்ண முடியுமா? இந்த விஷயத்தை தாண்டி அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா எண்ணெய் சூஸ் பண்ணுறதுல கேர்ஃபுல்லாக இருங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி கடலெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இது மூணு யூஸ் பண்ணுங்கள். பாம் ஆயில், டால்டா, மார்கரின் இதெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. எண்ணெயை திருப்பி திருப்பி ஹீட் பண்ணாதீங்க. பட்டர், கீ அளவோடு சேர்த்துக்கோங்க. எண்ணெயுமே வந்து அளவோடு சேர்த்துக்கோங்க. ஸோ அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி நீங்கள் ஓவராக அடிக்கடி டீப் ஃப்ரைட் ஐட்டம் சாப்பிட்றதாலேயோ, இல்லைன்னா பேக்கரி ஐட்டம்ஸ் சாப்பிட்றதுனாலையோ, இல்லை ரீஹீட்டட் ஆயிலில் தயார் பண்ணுற உணவு சாப்பிட்டீங்கன்னா அது உங்கள் உடம்புக்கு வந்து ரொம்ப கெடுதல் வரும். கேன்சர் வரலாம், இல்லைன்னா உடம்பு எடை ஜாஸ்தியாகி ஒபேசிட்டி வரலாம். ஒபேசிட்டினால சர்க்கரை வியாதி வரலாம், இருதய வியாதி வரலாம். ஏன்னா இந்த ஃபேட் எல்லாம் போய் பிளட் வெசல்ஸில் ஸ்டே ஆச்சுன்னா உங்களுக்கு ஹார்ட் டிசீசஸ் வரும். ஸோ இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா அளவோட நான் சொன்ன இந்த 3 எண்ணெய் அண்ட் வெண்ணெய், நெய் அளவோடு சேர்த்துக்கோங்க. Thank you.